ட்ரெயினை நிறுத்திட்டு கப்பலை விட்டுருக்கலாமே.
இப்போ கண்டெய்னர் வருது. கண்டெய்னர் எங்கேருந்து எடுத்து வரானுங்க இப்போ மான்ட்ரியலுக்கு?
சார் இவனுங்க கண்டெய்னர் எங்கே கொண்டு வரானுங்க? இப்போ நமக்கு ஒரு எட்டாயிரம் டன்னு தேவை, அதை அந்த மெக்கீல் ஷிப்பில் கொண்டு வரானுங்க. அதை அங்கேயே நம்மள்ட்டே கொடுத்துருக்கலாம்ல.
டிராஃப்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்
ஆ டிராஃப்ட் ரெஸ்ட்ரிக்ஷன். இந்த இந்த கா இந்த பிரிட்ஜ் இருக்கிற ரோடு இந்த பக்கமாக உள்ளே பூந்து இந்த பிரிட்ஜ் வழியாக இறங்கி இந்த பக்கம் வருவானுங்க.
ஆனால் இவங்க மாதிரி உலகம் மட்டும் ம்
இதை தான் சொன்னோம், கீழே வந்து ரோடு போகும், மேலே கப்பல், அதுக்கு மேலே ட்ரெயின்.
கீழே இறங்கணும். கப்பல்
இந்த இடம் தான் அது. ஆமாம், கப்பல் கீழே இறங்கணும். நமக்கு ரெட் சிக்னல் போட்டிருந்தாங்களா, அதை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ கப்பலுக்கு ரெட் சிக்னல், அங்கே கேட்டு போட்டாங்க, ட்ரெயினுக்கு கேட்டு போட்டிருக்காங்க. காட்டு பூனையும் அதுக்குள்ளே உட்காந்துருக்குது. ஸோ ஏபியும் டிடிஎஸ்எம்மும் எப்படியாவது அதை விரட்டணும்னு சொல்லி குச்சியை வச்சு போராடிட்டு இருக்கானுங்க.
சின்ன பாஞ்சி
பூனை கடிக்குமா? இந்த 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 ஓடு ஓடு ஓடு. பிரிட்ஜை அழகாக தூக்கிட்டு இருக்காங்க. மேலே போயிட்டுருக்கு பிரிட்ஜு.
கார் போகிற பாருங்க. என்னங்க ஸ்டாக் அப்படியே தூக்கிட்டானுங்க.
அவ்வளோதான், அப்படியே மேலே எட்ஜுக்கு போய்டும். இந்த எண்டில் கொண்டு போய் லாக் பண்ணிக்குவானுங்க. ஆஹா, நமது வீரர்கள் வெற்றியோடு காட்டு பூனைகளை விரட்டாமல் திரும்பி கொண்டிருக்கிறார்கள். அவங்க மூஞ்சிலே தெரியுது, கண்டிப்பாக பூனை போகலன்னு நினைக்கிறேன். பூனை போயிருந்தால் ஜெட்டியில் பார்த்துருப்பேன். So side of India. அடுத்த ஆறு மாதத்துக்கு நாலு காட்டு பூனையோட தான் வாழ போகிறோம். ரெண்டு டெக்கில் இருக்குது, ரெண்டு அது சுற்றிக்கிட்டு இருக்குது அது கூடவே.
என்ன டெக்னாலஜி அவனுங்க.
சார் அடுத்து இவங்க கப்பலை தூக்குறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க சார். நம்ம கூட நின்னா போதும், அப்படியே கப்பலை கடக்குன்னு தூக்கி அந்த பக்கம் வைக்க போகிறாங்க. அந்த அந்த ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. மேலே ட்ரெயின் ட்ராக்கு, இங்கே கப்பல், கீழே காரு போகிற ரோடு. பிரமாதம். இல்லை, இதெல்லாம் இவனுங்க எப்போ பண்ணானுங்கன்னு தெரியல. நம்மளும் இவனுங்க கூட தான் அந்த உலகத்தில் இருக்கிறோம். ஏன்பா என்னப்பா நீங்கள் எவ்வளோ அட்வான்ஸாக போயிட்டுருக்கீங்க?
ட்ரெயின் ட்ராக்கே தூக்குறானுங்க.
இவ்வளோ அட்வான்ஸ் ஆகி இந்த ஊருக்குள்ளே போனால் பஞ்சப்பாட்டு பாடுறாங்க. காசு இல்லை, சோறு இல்லை, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு. டேய், இப்படி இருந்தே நீங்கள் பஞ்சப்பாட்டு பாடுறீங்களா? டேய்,
அவன் படித்தவனை விட ஸ்கில் லேபருக்கு வேல்யூ. இப்போ எவனுமே கம்ப்யூட்டர்லாம் வேலை செய்ய இப்போ லைக் கார்பென்ட்ரு, எலக்ட்ரீஷியனு, ப்ளம்பர் அந்த மாதிரி எல்லாம் செம்ம டிமாண்டு இங்கே.
ஸ்கில்டு லேபர் டிமாண்ட் ஆகிடுங்களா சார். ஒரு சைடு ரோடு பாருங்கள் சார், ஒரு சைடு ரோடு, ஒரு சைடு ட்ரெயின் ட்ராக்கு.
நர்ஸுக்கு செம்ம வேலை.
இந்த பக்கமும் பார்க்கலாம். இதுதான் பிரிட்ஜை தூக்குற pulley mechanism. Wow, what a technology,
This is Lambert lock.
engineering wonder sir. This all engineering wonder. என்ன மாதிரி ஒரு இன்ஜினியர் தான் இதை பண்ணான் சார். உண்மையிலே சார், நானும் இன்ஜினியர் தான். இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், கப்பலில் வந்திருக்கேன். நீங்கள் பார்த்தீங்களா, லாக்கை தூக்குறது, லாக் பீஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். சப்போஸ் ஒரு லாக் உடஞ்சிருச்சுன்னா டக்குன்னு இதை வச்சு மாற்றிடுவானுங்க. இதுவும் என்ன மாதிரி ஒரு இன்ஜினியர் தான் கண்டுபிடிச்சாரு.